வணக்கம். இன்றைய ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ரமேஷ் எஸ் பல்சேகர் எழுதிய A Personal Religion of Your Own, அதாவது உங்களுக்கென ஒரு தனிப்பட்ட மதம் புத்தகத்தோட ஆழத்துக்குள்ள போக போறோம். இது ஒரு ம், ஒரு சிந்தனை பயணம்னே சொல்லலாம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகத்தோட மைய கருத்து, அதாவது நாம செயல்களை செய்பவர்கள் இல்லை, இந்த நான் டூயர்ஷிப்ங்கிற கொஞ்சம் திகைப்பூட்டுற கருத்தை புரிஞ்சிக்கிறது. இந்த கருத்து நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கும் அப்புறம் நாம எல்லோரும் தேடுற அந்த மன அமைதி, அந்த சுகசாந்திக்கும் எப்படி பொருந்துதுன்னு அலசி பார்க்கறது தான். இது ஏதோ தியரி மட்டும் இல்ல, வாழ்க்கை அணுகிற ஒரு புது பார்வை. இதுக்கு ஆதாரமா நாம புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகளையும் அப்புறம் ஆசிரியருக்கும் வாசகர்களுக்கும் நடந்த சில உரையாடல்களையும் பார்க்க போறோம். இத வச்சு பல்சேகரோட சிந்தனைக்குள்ள ஆழமா போவோம்.
ஆமா, சரியா சொன்னீங்க. இது வந்து நீங்க சொன்ன மாதிரி ஏதோ கோயில், சர்ச், மசூதின்னு வழக்கமான மதம் பத்தின புத்தகம் இல்ல. இது வந்து ஒவ்வொருத்தரும் தனக்காகவே உருவாக்கிக்க கூடிய ஒரு தனிப்பட்ட தத்துவம். வாழ்க்கையோட ஏற்ற இறக்கங்களை சந்திக்க இது உதவும். இது வாழ்க்கைய வழிநடத்த ஒரு ஒரு கைடு மாதிரி. பல்சேகரோட வாதத்தோட அச்சாணியே என்னன்னா, எந்த சூழ்நிலையிலயும் நாம என்ன செய்யணும்னு முடிவு பண்றதுக்கு ஒரு சுதந்திர விருப்பம், அதாவது ஃப்ரீ will நமக்கு இருக்குன்னு நம்ம உணர்றோம் இல்லையா? ஆனா அந்த செயலோட விளைவு அது என்னவா இருக்குங்கிறது எப்போதுமே நூறு சதவீதம் இறைவனோட சித்தம், இல்லனா பிரபஞ்ச விதி, காஸ்மிக் லா, அதோட கையில தான் இருக்கு. இத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஆ, இது கேட்கறதுக்கே கொஞ்சம் குழப்பமா இருக்கே. நமக்கு ஃப்ரீ will இருக்கிற மாதிரியும் இருக்கு, ஆனா முடிவு நம்ம கையில இல்லீங்களா? இது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தெரியலையா? அன்றாட வாழ்க்கையில இது எப்படி பார்க்கறது? பல்சேகர் இது முக்கியமான பிரச்சனையை எப்படி விளக்குறாரு? அவர் புத்தகத்துல சொல்ற ஒரு வரி பாருங்க. அன்றாட வாழ்க்கை என்பது ஒவ்வொரு மனிதனும் எந்த சூழ்நிலையிலையும் தான் என்ன செய்ய வேண்டும் என்று உணர்கிறானோ அதை செய்வது. அதன் பிறகு என்ன நடக்கிறது என்பது யாருடைய கட்டுப்பாட்டிலும் இருந்ததில்லை. இது நம்ம அனுபவத்தோட ரொம்ப பொருந்துதே. நாம ஒன்னு நினைக்கிறோம், நடக்கிறது வேற ஒன்னா இருக்கு. பல சமயம் அப்படிதானே?
ஆமா ஆமா.
இங்க தான் பல்சேகர் ஒரு முக்கியமான, கொஞ்சம் ஆச்சரியமான கோணத்தை கொண்டு வராரு. நம்ம சுதந்திர விருப்பம்னு நாம நினைக்கிறதே கூட உண்மையில முழுசா சுதந்திரம் இல்லையாம். அது எங்கிருந்து வருது? நம்ம மரபணுக்கள், ஜீன்ஸ், அப்புறம் நாம வளர்ந்த விதம், நம்ம கண்டிஷனிங், நம்ம சூழல் வளர்ப்பு, இது ரெண்டும் தானே நம்ம விருப்பங்களை தீர்மானிக்குது.
ம்.
இந்த ரெண்டு காரணிகளும், மரபணுக்களும் வளர்ப்பும், இது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லையே. இது ரெண்டுமே இறைவனால அல்லது பிரபஞ்ச சக்தியால கொடுக்கப்பட்டதுன்னு பல்சேகர் சொல்றார். அப்போ நம்ம செயல்கள் கூட ஒரு வகையில அந்த பெரிய திட்டத்தோட ஒரு பகுதி தானா? என்ன சொல்றீங்க?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இதோட தார்மீக தாக்கம்தான் யோசிக்க வைக்குது. நம்ம விருப்பங்கள் கூட நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத காரணிகள்ல இருந்து வந்தா அதோட விளைவுகளுக்கு நாம எப்படி முழுசா பொறுப்பா முடியும்? இங்கேதான் பாவம்ங்கிற கான்செப்ட் அது கேள்விக்குள்ளாகுது. எல்லா இறையின் சித்தம்னா ஒரு தனி மனுஷன் செய்யற செயல பாவம்னு எப்படி சொல்றது?
அப்படியா?
ஆமா, பல்சேகர் பகவத்கீதையிலிருந்து அத்தியாயம் ஐந்து ஸ்லோகம் பதினஞ்சு ஒரு மேற்கோள் காட்டுறார்.
பரம்பொருள் யாருடைய பாவத்தையும் புண்ணியத்தையும் ஏத்துக்கிறது இல்ல. அறிவு அறியாமையால மூடப்பட்டிருக்கிறதுனால உயிரினங்கள் மாயையில மூழ்கி இருக்கு. அதாவது பாவம் புண்ணியம்ங்கிற இந்த பாகுபாடே நம்ம அகங்காரம், ஈகோ, அதோட பார்வையிலிருந்து வர்றது. உண்மையான அறிவு மறைக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த மாயை.
ஓஹோ.
ஆனா பல்சேகர் சொல்றது சமூக விளைவுகளை இல்லேன்னு சொல்லல. அதை நாம கவனிக்கணும். ஒரு தப்பு செஞ்சா சமூக ரீதியா தண்டனை கிடைக்கலாம், நல்லது செஞ்சா பாராட்டு கிடைக்கலாம். அது சமூகத்தோட இயக்கம். ஆனா நான் பாவம் செஞ்சுட்டேங்கிற தனிப்பட்ட குற்ற உணர்வு, கில்ட், அல்லது கடவுள் தண்டிப்பார்ங்கிற பயம், இதெல்லாம் அர்த்தமில்லாம போயிடுது. பல்சேகர் பார்வையில மனிதன் வந்து இறைவன் அல்லது பிரபஞ்ச சக்தி செயல்படுற ஒரு கருவி மட்டுமே.
ஆமா.
இந்த எண்ணமே ஒரு பெரிய சுமையை இறக்கி வைக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. இது குற்ற உணர்வுங்கிற பெரிய பாரத்துல இருந்து ஒரு விடுதலை மாதிரி தெரியுது. ஆனா இது மத்த மதங்களோட போதனைகள்ல இருந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கே. பல்சேகர் இந்த பாரம்பரிய மதங்களை பத்தி என்ன சொல்றாரு?
ம் அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா முக்கியமான மதங்களோட மூல நூல்கள்லயும் இந்த அடிப்படை உண்மை இருக்குங்கிறாரு. பைபிள்ல உமது சித்தம் நிறைவேறட்டும், ஹிந்து வேதங்கள்ல நீயே கர்த்தா நீயே போக்தா, இஸ்லாம்ல கடவுள் ஒருவரே எல்லாம் அவரே, இது எல்லாமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. நாம கருவிகள், இறைவனோ பிரபஞ்ச சக்தி தான் இயக்குதுங்கிறது தான் சாராம்சம்.
சரி. ஆனா பிரச்சனை எங்க வருதுன்னா, காலப்போக்குல இந்த மூல கருத்துக்களை சுத்தி உருவான விளக்கங்கள், விதிகள், சடங்குகள் இதுல தான். இதெல்லாம் முரண்பாடுகளை, பிரிவினைகளை உருவாக்குதுங்கிறாரு. பாவம்ங்கிற கான்செப்டே கூட இடத்துக்கும் காலத்துக்கும் ஏத்த மாதிரி எப்படி மாறுது பாருங்க. அசைவம் சில கலாச்சாரத்துல பாவம், சிலதுல ஓகே. பல்சேகர் வேடிக்கையா சொல்ற மாதிரி கடற்கரை பிராமணர் மீன் சாப்பிடுவாரு, சரி. காஷ்மீர் பிராமணர் ஆட்டுக்கறி சாப்பிடுவாரு, ஆனா முட்டை சாப்பிட மாட்டார், அதுவும் சரி.
ம் ஆமா.
கற்களைப்பு ஒரு காலத்துல பெரிய பாவம், குற்றம். இப்போ பல நாடுகள்ல சட்டப்பூர்வமா இருக்கு. அப்போ பாவம்ங்கிறது மனுஷனால வரையறுக்கப்படுறது, நிலையானது இல்லைங்கிறாரு.
சரிதான். இந்த சிந்தனைய நாம தேடுற அந்த மன அமைதி, சுகசாந்தியோட இணைச்சு பார்க்கணும். பல்சேகர் ஒரு சிம்பிளான ஆனா ஆழமான கேள்வி கேக்குறாரு. நம்ம அடிப்படை தேவைகள்லாம் ஓரளவுக்கு பூர்த்தியான பிறகு கொஞ்சம் வசதியா வாழற நமக்கு வாழ்க்கையில மிக முக்கியமா என்ன தேவைப்படுது? யோசிச்சு பாருங்க. அவர் சொல்ற பதில் மன அமைதி, சுகசாந்தி.
உண்மைதான்.
சரி, அந்த மன அமைதி எதனால அடிக்கடி கலையுது? பல்சேகர் சொல்றது ரெண்டு முக்கிய காரணம். ஒண்ணு, நம்ம கடந்த காலத்துல செஞ்சதா நினைக்கிற தப்புகளால வர குற்ற உணர்வு, கில்ட். நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு. இன்னொன்னு, மத்தவங்க நமக்கு செஞ்சதா நாம நினைக்கிற பாதிப்புகளால வர வெறுப்பு, ஹேட்ரட் அல்லது கோபம், அவன் என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு. இது ரெண்டும் நம்ம அமைதியை கெடுக்குது இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அப்போ உண்மையான நிலையான மன அமைதியை எப்படி அடையறது?
அதுக்கு வழி நல்ல இணக்கமான உறவுகள் மூலமாதான் என்கிறார் பல்சேகர். ஆனா மனுஷ உறவுகள் ஏன் இவ்வளவு சிக்கலா இருக்கு? அதுக்கு அவர் ரெண்டு காரணம் சொல்றார். ஒன்னு, மத்தவங்க நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி எப்பவும் நடக்க மாட்டாங்க, அவங்களோட கண்டிஷனிங் வேற. ரெண்டாவது, நம்ம வளர்ப்பு, நம்ம கண்டிஷனிங். அது என்ன பண்ணுதுன்னா நமக்கு தெரியாமலே மத்தவங்கள போட்டியாளரா பார்க்க வைக்குது. இது உறவுகள்ல சிக்கலை உருவாக்குது.
அப்போ இந்த குற்ற உணர்வு, வெறுப்பு, உறவு சிக்கல்கள் இதுக்கெல்லாம் தீர்வு தான் என்ன பல்சேகர் சொல்றாரு? அதுதான் அந்த நாம செய்பவர்கள் இல்லைங்கிற கருத்தா?
ஆமா, கரெக்ட். அதுதான் மையப்புள்ளி.
அவர் சொல்றது இதுதான். உலகத்துல நடக்கிற எல்லாம், நல்லது கெட்டது, இன்பம் துன்பம் எல்லாமே இறைவனோட சித்தம் அல்லது பிரபஞ்ச விதியின்படி நடக்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறத வெறும் அறிவால மட்டும் இல்ல, முழுசா உணர்வுபூர்வமா ஏத்துக்கிறது தான் ஒரே வழி. இது ஏதோ செயலற்ற சரணாகதி இல்ல, இது பிரபஞ்சத்தோட செயல்பாடு பத்தின ஒரு ஆழமான புரிதல்.
ம்.
அவர் புத்தரோட போதனையிலிருந்து ஒரு மேற்கோளை அடிக்கடி சொல்வார். நிகழ்வுகள் நடக்குது, செயல்கள் செய்யப்படுது, அதோட விளைவுகளும் வருது. ஆனா இதையெல்லாம் செய்யற ஒரு தனிப்பட்ட செய்பவன், இண்டிவிஜுவல் டூவர்னு யாரும் இல்ல. இத உள்ளுக்குள்ள வாங்கிக்கிட்டா வாழ்க்கைய பார்க்கிற பார்வையே மாறிடும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
இது எப்படி மன அமைதிக்கு நேரடியா உதவும் யோசிங்க. நான் தான் செஞ்சேங்கிற எண்ணம் போனா அதோட வர்ற பெருமை, அகங்காரம், அதே மாதிரி குற்ற உணர்வு, அவமானம் மாதிரி பாரம் எல்லாம் இறங்கிடும். அவன்தான் எனக்கு இதை செஞ்சாங்கிற எண்ணம் தளர்ந்தா கோபம், வெறுப்பு, பழிவாங்குற உணர்ச்சி இதெல்லாம் வலுவழுந்துடும். இது பெரிய விடுதலை தானே?
சரிதான்.
உதாரணமா யாரோ உங்களை காயப்படுத்துறாங்கன்னு வச்சுப்போம். பழைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? அவன் வேணும்னே செஞ்சான், நான் மன்னிக்கவே மாட்டேன், வெறுக்கிறேன்னு இருக்கலாம். ஆனா பல்சகரோட புரிதல் படி பார்த்தா அந்த பார்வை எப்படி மாறும்? இது பிரபஞ்ச விதிப்படி நடக்க வேண்டிய ஒரு நிகழ்வு. அந்த நபரோட ஜீன்ஸ், அவரோட கண்டிஷனிங் அவரை இப்படி பேச வச்சது. அவர் ஒரு கருவி. நடந்துடுச்சு. ஆனா தனிப்பட்ட வெறுப்புக்கு இடம் இல்ல. இந்த பார்வை எவ்வளோ அமைதியை கொடுக்கும்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. ஆனா இங்க ஒரு நடைமுறை சிக்கல் வருது. பல்சேகரையே இந்த கேள்வியை எதிர்கொண்டிருக்கார். நான் செய்பவன் இல்லைங்கிற இந்த புரிதலோட ஒவ்வொரு செயலையும் தனிநபரோட செயலா பார்த்து அதுக்கு பொறுப்பு சொல்ற சமூகத்துல நாம எப்படி வாழ்றது? வேலைக்கு போகாம, கடமைய செய்யாம, எல்லாம் இறைவன் சித்தம்னு சும்மா இருந்துட முடியுமா?
ஆமா, இது முக்கியமான கேள்வி.
இங்கதான் பல்சேகர் அன்றாட வாழ்வோட மெக்கானிசத்தை ரொம்ப தெளிவா விளக்குறாரு. அவர் வந்து சும்மா இருக்க சொல்லல. எந்த ஒரு சூழ்நிலையிலயும் நம்ம இயல்புக்கு ஏத்த மாதிரி ஜீனஸ் பிளஸ் கண்டிஷனிங் எது சரின்னு தோணுதோ அதை செய்யறதுக்கு நமக்கு ஒரு சுதந்திரமான விருப்பம், ஆபரேஷனல் ஃப்ரீவில் இருக்கு. நாம தேர்வு செஞ்சு செயற்படுறோம். ஆனா அந்த செயலோட விளைவு, அது சமூகத்கிட்ட இருந்து பாராட்டா வருமா, தண்டனையா வருமா, இன்பமா துன்பமா, அது மட்டும்தான் இறைவன் சித்தம் அல்லது பிரபஞ்ச விதி கையில இருக்கு.
ஓ, அப்போ செயல் நம்மளோடது,
விளைவு இறைவன் சித்தம், அப்படிதானே?
ஆமா, சுருக்கமா அப்படி சொல்லலாம். அப்போ இந்த புரிதல் உள்ளவருக்கும் இல்லாதவருக்கும் என்ன வித்தியாசம்? இது முக்கியம். விளைவு ஒன்னா இருக்கலாம், ரெண்டு பேருக்கும் ப்ரமோஷன் கிடைக்கலாம். புரிதல் இல்லாதவர் என் திறமை, என் உழைப்புன்னு பெருமைப்படுவார், அகங்காரம் கொள்வார். புரிதல் உள்ளவரோ அந்த சந்தோஷத்தை அனுபவிப்பார். ஆனா இது இறை சித்தம், நான் ஒரு கருவின்னு உணர்வார். அதனால ஆணவம் இருக்காது. அதே மாதிரி தோல்வி வரும்போது புரிதல் இல்லாதவர் குற்ற உணர்வுலயும் மத்தவங்க மேல வெறுப்புலயும் முழுகுவார். புரிதல் உள்ளவரோ துன்பத்தை உணர்வார். ஆனா இதுவும் இறை சித்தம், என் கையில இல்லன்னு ஏத்துக்குவார். அதனால குற்ற உணர்வோ வெறுப்போ இருக்காது. இந்த ஏத்துக்கிற மனநிலை தான் உண்மையான அசைக்க முடியாத மன அமைதிக்கு அடிப்படை.
இது ரொம்ப ஆழமான விளக்கம். அப்போ செயலின்மையை ஏத்துக்கிட்டா அகங்காரம் தானா கரைஞ்சிடும் சொல்றீங்களா? பல்சேகர் அகங்காரம், ஈகோ பத்தி என்ன சொல்றாரு? அதை எப்படி வரையறுக்கிறார்? பல்சேகரோட வரையறை ரொம்ப தெளிவா இருக்கு. அகங்காரம்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட உடல் மன அமைப்பு, பாடி மைண்ட் ஆர்கனிசம், அதோட நான் தான் செய்பவன்கிற தனிப்பட்ட உணர்வோட தன்னை ஆழமா அடையாளப்படுத்திக்கிறது. அதாவது எல்லை இல்லாத அந்த பிரபஞ்ச உணர்வு, கான்ஷியஸ்னஸ், ஒரு குறிப்பிட்ட பேர், உருவம், கதையோட இருக்கிற அந்த உடம்போட தன்னை தப்பா அடையாளப்படுத்திக்கிட்டு நான்னு சிறைப்பட்டு நிக்கிறது தான் அகங்காரம்.
சரி.
அவர் இன்னும் ரெண்டு விதமான மன செயல்பாடுகளை பிரிச்சு காட்டுறார். இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. ஒன்னு செயல்படும் மனம், அதாவது ஒர்க்கிங் மைண்ட். இது அன்றாட வேலைகளை பாக்குது. வண்டி ஓட்டுறது, கணக்கு போடுறது, சமைக்கிறது, இது நமக்கு தேவையானது. இன்னொன்னு தான் பிரச்சனைக்குரிய சிந்திக்கும் மனம், அதாவது திங்கிங் மைண்ட். இதுதான் கடந்த காலத்தை பத்தி வருத்தப்படுது, எதிர்காலத்தை பத்தி கற்பனையா பயப்படுது, நம்பிக்கை வைக்குது. இதுதான் நான் எனதுன்னு சுயநலம் பேசுது, ஒப்பிடுது, பொறாமப்படுது. பல்சேகர் தெளிவா சொல்றார், சிந்தனை தான் அன்றாட வாழ்வுல உண்மையான பிரச்சனை.
ஆமா,
இந்த திங்கிங் மைண்ட் தான் நேத்து நடந்த சின்ன விஷயத்தை நினைச்சு இன்னைக்கும் வருந்தது, இல்ல நாளைக்கு என்ன ஆகுமோன்னு தேவையில்லாம பயந்து நம்ம அமைதியை கெடுக்குது.
மிக சரியா சொன்னீங்க. இந்த அகங்காரம், இந்த நான்கிற உணர்வு, சாவுக்கு அப்புறம் என்ன ஆகுது, மறுபிறவி பத்தி பல்சேரோரோட பார்வை என்ன? இது நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி.
ஆமா, அது என்ன?
மறுபிறவிங்கிறத அவர் மொத்தமா நிராகரிக்கல, ஆனா கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறாரு. ஏதோ ஒண்ணு, சில குணங்கள், இயல்புகள், ஒருவேளை ஜீன்ஸ் தாக்கம் ஒரு ஜெனரேஷன்ல இருந்து இன்னொன்னுக்கு, இல்ல ஒரு உயிரிலிருந்து இன்னொன்னுக்கு கடத்தப்படலான்னு ஏத்துக்கிறாரு. ரொம்ப திறமையோட பிறக்கிற குழந்தைங்க, ப்ராடிஜிஸ், இல்ல பிறவி குறைபாடுகளோட பிறக்கிறவங்க, இதையெல்லாம் விளக்க இது உதவலாங்கிறாரு. ஆனா இந்த நான்ங்கிற தனிப்பட்ட அகங்காரம், அதாவது ஒரு குறிப்பிட்ட பேர், நினைவுகள், அனுபவங்களோட இருக்கிற இந்த நீங்கள்னா அது அப்படியே அடுத்த பிறவிக்கு போறதில்லைங்கிறத அவர் கருத்து.
ஓஹோ.
இந்த அகங்காரம் பிறந்த பிறகு இந்த உடல் மன அமைப்போட தன்னை அடையாளப்படுத்திட்டு உருவாகுது. சாவுல இந்த உடல் மனம் அழியும் போது அந்த அகங்காரமும் கரைஞ்சு மறுபடியும் அது எங்கிருந்து வந்துச்சோ அந்த மூல உணர்வு, சோர்ஸ், பிரபஞ்ச சக்தியோட சேர்ந்துடுது. கடல்ல எழுந்த அல மறுபடி கடல்ல கலக்கிற மாதிரி.
அப்போ கர்ம வினை கோட்பாடு, நாம செய்யறதோட பலன் அடுத்த பிறவியில தொடரும்னு சொல்றாங்களே, பல்சேகர் அதை எப்படி பார்க்கறாரு?
அவர் பார்வையில கரும கோட்பாடுங்கிறது உலகத்துல நாம பாக்குற ஏற்றத்தாழ்வுகள், அநீதிகள், ஏன் சிலர் கஷ்டப்படுறாங்க, சிலர் சந்தோஷமா இருக்காங்க, இதுக்கெல்லாம் ஒரு லாஜிக்கலான விளக்கம் கொடுக்க முயற்சிக்கிற மனுஷ மனசோட ஒரு முயற்சி. அது மனச ஓரளவுக்கு திருப்திப்படுத்தலாம், ஆனா அதுதான் முழு உண்மைன்னு சொல்ல முடியாதுங்கிறாரு. உண்மையான ஆன்மீக பரிணாமம், ஸ்பிரிச்சுவல் எவல்யூஷன் அப்படிங்கிறது இந்த உணர்வு, கான்ஷியஸ்னஸ், பல பிறவிகள்ல வெவ்வேறு உடல் மன அமைப்புகள் வழியா பயணம் செஞ்சு அனுபவம் பெற்று படிப்படியா தன்னை அந்த தனிப்பட்ட அடையாளங்கள்ல இருந்து விடுவிச்சுக்கிட்டு கடைசியா முழு ஞானம், என்லைட்டன்மெண்ட் அடையறத குறிக்குது. இது ஒரு நீண்ட பயணம்.
இது ரொம்பவே வித்தியாசமான பார்வை. சரி, தியரியா நாம செய்பவர் இல்ல, எல்லாம் இறைவன் சித்தம்னு புரிஞ்சுக்கிட்டாலும் இத நடைமுறையில வாழ்றது எப்படி? நாம எதையும் செய்ய முடியாதுன்னா இந்த முழுமையான ஏத்துக்கிற மனநிலைய நான் எப்படி வளர்க்கிறது? அதுக்கும் நான் முயற்சி செய்யணுமா? இது ஒரு முரண்பாடா இல்லையா?
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி.
இங்க தான் பல்சேகர் ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு பயிற்சி சொல்றாரு. அதுக்கு அவர் சொல்ற பேரு தனிப்பட்ட விசாரணை, பர்சனல் இன்வெஸ்டிகேஷன். அதாவது மனசுக்குள்ள ஒரு ஆய்வு செய்யறது. எப்படின்னா, இது என்னோட செயல், இதை நான் தான் செஞ்சேன்னு நீங்க ரொம்ப உறுதியா நம்புற சில செயல்களை எடுத்துக்கோங்க. உதாரணமா, நான் கோவப்பட்டேன், இல்ல நான் இந்த முடிவு எடுத்தேன்.
ஹம்.
இப்போ அதை ஆராயுங்க. அந்த செயல் எப்படி ஆரம்பிச்சது, அதோட மூலம் என்ன? முதல்ல ஒரு எண்ணம் வந்துச்சா? அந்த எண்ணம் ஏன் வந்துச்சு? ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை, ஒருத்தரோட பேச்சு, இல்ல உடல்நிலை அதுவால தூண்டப்பட்டுச்சா? நீங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட நேரத்துல இருந்ததுனால தானே அந்த தூண்டுதல் வந்துச்சு. இப்படி அதோட மூலத்தை தேடி பின்னாடி போக போக அந்த ஆரம்ப கட்ட நிகழ்வுகள், அந்த தூண்டுதல்கள் எதுவுமே உங்க முழு கட்டுப்பாட்டுல இல்லைன்னு நீங்களே உணர்வீங்க. அந்த எண்ணம் தானா வந்துச்சு, அந்த சூழ்நிலை தானா அமைஞ்சது.
சரிதான்.
பல்சேகர் சொல்ற மாதிரி செயலுக்கு பின் செயலாக இந்த விசாரணையை தொடர்ந்து செய்யுங்க. ஒவ்வொரு தடவையும் நீங்க ஆச்சரியப்படுற அதே முடிவுக்கு வருவீங்க. இது உண்மையில என் செயல் இல்ல, இது இந்த உடல் மன எந்திரம் வழியா நடந்த ஒரு நிகழ்வு. இந்த தொடர் விசாரணை வெறும் அறிவா இருக்கிற புரிதலை ஆழமான உணர்வுபூர்வமான ஏற்பாட்டை அக்செப்டன்ஸா மாத்தும். நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க.
இது ஒரு அருமையான நடைமுறை ஆலோசனை. இத அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு ஃபார்முலாவாவே பல்சேகர் தராரு. சுருக்கமா சொல்லணும்னா, ஒன்னு, நடக்கிற எல்லாத்தையும், நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி, இறைவனோட சித்தமா இல்ல பிரபஞ்ச விதியோட வெளிப்பாடா பாருங்க. இது நடந்திருக்க கூடாதுன்னு வருத்தப்படாதீங்க. ரெண்டு, யாரையும் உங்களையும் சேர்த்து குறை சொல்லாதீங்க. எல்லாருமே அவங்கவங்க கண்டிஷனிங்க்கு ஏத்த மாதிரி செயல்படுற கருவிகள் தான். ஒரு சாட்சியா, விட்னஸ், நிகழ்வுகளை பாருங்க. மூணு, ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில உங்க இயல்புப்படி உங்களுக்கு சரின்னு தோன்றத செய்யணும்னு உணர்றத சுதந்திரமா செய்யுங்க. உங்க கடமைகளை செய்யுங்க. நாலு, ஆனா அதோட விளைவுகள் உங்க கையில இல்லைங்கிறத முழுசா ஏத்துக்கோங்க. வெற்றி வந்தா ஆணவம் வேண்டா, தோல்வி வந்தா குற்ற உணர்வோ வெறுப்போ வேண்டா. அஞ்சு, கடந்த காலத்தை பத்தி வருத்தப்படாம, நிகழ்காலத்தை பத்தி புகார் செய்யாம, எதிர்காலத்தை பத்தி தேவையில்லாத எதிர்பார்ப்புகள் இல்லாம வாழுங்க. இந்த மனநிலை உங்களை எப்பவும் அமைதியாவும் அந்த மூலத்தோட, சோர்ஸ், இணைஞ்சிருக்க வைக்கும்னு சொல்றாரு.
இது கேட்கவே அமைதியா இருக்கு.
ஆமா, இந்த புரிதல் வெறும் தத்துவம் இல்ல. இது அவரோட வாழ்க்கையை எப்படி மாத்துச்சுன்னு அவரே சில உதாரணங்கள் சொல்றாரு. முன்னெல்லாம் ஒழுக்கமா இருக்கணும்னு ஒரு முயற்சி இருந்துச்சாம். ஆனா இந்த புரிதலுக்கு பிறகு அது இயல்பான பழக்கமா மாறிடுச்சாம். அதுல எந்த மன அழுத்தமும் இல்லையாம். மத்தவங்கள பத்தியும் சூழ்நிலைகளை பத்தியும் தீர்ப்பு சொல்ற பழக்கம் சுத்தமா மறைஞ்சிடுச்சாம். நான் செய்பவன் இல்லங்கிற புரிதல் வந்த பிறகு மனுஷ உறவுகள் ரொம்ப ஈஸியா, இனிமையா மாறிடுச்சாம். ஏன்னா எதிர்பார்ப்புகள் குறைஞ்சிடுச்சு. சாவு மேல இருந்த பயம் போயிடுச்சாம். ஏன்னா நான்கிற அகங்காரம் சாவோட கரைஞ்சு மூலத்தோட சேரும்னு தெளிவாயிடுச்சாம். எப்பவும் அந்த மூல சக்தியோட, சோர்ஸ், ஒரு தொடர்புல, இணைப்புல இருக்கிற மாதிரி உணர்றதாவும் சொல்றாரு. இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் இல்ல, வாழ்ந்து காட்டப்பட்ட அனுபவங்கள்.
ஆ, ரமேஷ் பல்சேகரோட இந்த பார்வைய மொத்தமா தொகுத்து பார்த்தா மையச் செய்தி இதுதான். உண்மையான நிலையான சந்தோஷங்கிறதே வெளியில இல்ல, அது மன அமைதியில, சுகசாந்தியில இருக்கு. இந்த மன அமைதி நான் செய்பவன் அல்லங்கிற உண்மைய முழுசா ஏத்துக்கிறது மூலியமா கிடைக்குது. நாம ஒவ்வொருத்தரும் நம்மளோட தனித்துவமான மரபணுக்கள், வளர்ப்படிப்படையில உருவான ஒரு புரோகிராமிங் படி செயல்படுற கருவிகள் தான். செயல்கள் நம்ம வழியா நடக்குது, ஆனா அதோட விளைவுகள் இறைவனோட சித்தம் அல்லது பிரபஞ்ச விதிப்படி தான் அமையுது. இந்த புரிதல் நம்மள வாழ்நாள் பூரா சுமக்கிற குற்ற உணர்வு, அவமானம், கோபம், வெறுப்பு மாதிரி நெகட்டிவ் உணர்ச்சிகள்ல இருந்து விடுவிச்சு அமைதிக்கு வழிவகுக்கும். எனவே இந்த கருத்துக்கள், இந்த பார்வை உங்களோட வாழ்க்கையே, உங்களோட அனுபவங்களை எப்படி பார்க்க வைக்குது? இதெல்லாம் உங்களுக்கு என்ன அர்த்தம் தருது?
So what does this all mean for you? இறுதியா ஒரு சிந்தனைக்கு, பல்சேகர் வாழ்க்கைய ஒரு நடந்துகிட்டு இருக்கிற கனவு, லிவிங் ட்ரீம் அப்படின்னு சொல்றாரு. கனவுல நிறைய நடக்குது, நிறைய பேர் வராங்க போறாங்க, ஆனா முழிச்சதும் அது கனவுன்னு தெரியுது. அது மாதிரி இந்த வாழ்க்கையும் ஒரு பிரபஞ்ச நாடகம் அல்லது லீலா அப்படிங்கிறார். நிகழ்வுகள் நடக்குது, செயல்கள் செய்யப்படுது, ஆனா ஒரு தனிப்பட்ட நிரந்தரமான செய்பவர் இல்லைன்னு நீங்க உணர்ந்தா நீங்க கடந்த காலத்துல செஞ்சதா நினைக்கிற செயல்கள் மேல உங்க பார்வை எப்படி மாறுது? மத்தவங்க உங்களுக்கு செஞ்சதா நினைக்கிற பாதிப்புகள் பத்தின உங்க உணர்வுகள் எப்படி மாறுது? வாழ்க்கையை இப்படி ஒரு விளையாட்டா, ஒரு லீலையா பார்க்க முடிஞ்சா அது நீங்க அன்றாட சவால்களையும் மனுஷ உறவுகளையும் சந்திக்கிற விதத்தை மாற்றுமா? இது கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய கேள்வி. இத உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்க.